கணபதி என்றிட கலங்கும் வல்வினை, கணபதி என்றிட காலனும் கைத்தொழும், கணபதி என்றிட கர்மம் ஆதலால் கணபதி என்றிட கவலை தீருமே. இந்த நாள் இனிய நாள். இன்று பதினாறு பனிரெண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து விசுவாவசு வருடம் மார்கழி மாதம் ஒன்றாம் தேதி செவ்வாய்க்கிழமை. இன்று முழுவதும் தேய்பிறை துவாதசி. சுவாதி நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் விசாக நட்சத்திரம். தியாகியம் நாற்பது புள்ளி நான்கு ஏழு நாளிகைக்கு சித்த யோகம், இருபத்தி ஐந்து புள்ளி ஒன்று மூன்று நாளிகைக்கு மேல் மரண யோகம். இன்று ஆலயங்களில் திருப்பாவை திருவெம்பாவை விழா தொடக்கம். திருப்பதி ஏழுமலையப்பன் கத்தவால் சமஸ்தான மண்டபம் எழுந்தருளல். இன்று சமநோக்கு நாள். நல்ல நேரம் காலை ஏழு நாற்பத்தைந்து மணி முதல் எட்டு நாற்பத்தைந்து மணி வரை, மாலை நான்கு நாற்பத்தைந்து மணி முதல் ஐந்து நாற்பத்தைந்து மணி வரை. கௌரி நல்ல நேரம் காலை பத்து நாற்பத்தைந்து மணி முதல் பதினொன்று நாற்பத்தைந்து மணி வரை, மாலை ஏழு முப்பது மணி முதல் எட்டு முப்பது மணி வரை. இன்றைய சந்திராஷ்டம நட்சத்திரங்கள்: உத்திரட்டாதி நட்சத்திரம் மாலை நான்கு மணி இருபத்தி எட்டு நிமிடங்கள் வரை, பின் ரேவதி நட்சத்திரம். திதி துவாதசி. இன்றைய சூரிய உதயம் காலை ஆறு மணி இருபத்தி மூன்று நிமிடங்களுக்கு. இன்றைய லக்னம் தனுர் லக்னம். இருப்பு ஐந்து நாளிகை முப்பது வினா நாளிகை. இன்றைய ராகு காலம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரை, யமகண்டம் ஒன்பது மணி முதல் பத்து முப்பது மணி வரை. சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய ராசி பலன்கள்: மேஷம் சிந்தனை, ரிஷபம் பரிசு, மிதுனம் நிறைவு, கடகம் யோகம், சிம்மம் கவனம், கன்னி கீர்த்தி, துலாம் ஓய்வு, விருச்சகம் பரிவு, தனுசு ஆதாயம், மகரம் இன்பம், கும்பம் வரவு, மீனம் எதிர்ப்பு.